பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி பூண்டு, பெருஞ்சீரகம், எண்ணெய், இடித்து வச்ச இஞ்சி, வெங்காயம், உப்பு, தக்காளி, பச்சை மிளகா, பீன்ஸ், கேரட், பச்சை பட்டாணி, ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், மூணு கப்பு தண்ணி. நல்லா வேகட்டு மூடி போட்டு மூடிடலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, மூணு பீஸ் உடச்சி வச்ச லோடின்ஸ் கிண்டிடலாம். நான் கடையில் உள்ள மசாலா போட மாட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இப்படி செய்து பாருங்கள். நான் இப்படி தான் செய்வேன். இந்த இதுதான் உடம்புக்கு நல்லது. கண்ட மசாலாலாம் போட்டால் உடம்புக்கு நல்லது இல்லை. இது வீட்டு மசாலா. குழந்தைகள் மேகி கேட்டால் இதே மாதிரி வீட்டு மசாலாவிலே செய்து கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். அவங்க மசாலாவில் என்ன சேர்த்துருக்காங்கன்னு தெரியாது. நம்ம நம்ம வீட்டு மசாலாவில் செ செய்து கொடுத்தா ரொம்ப நல்லது.